நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்கநாதபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, வீட்டை விட்டதனால் கோடீஸ்வரன் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். எந்த ஒரு ஜாதகனுக்கும் வீடு என்பது ஒரு கனவு. பலருக்கு அந்த கனவு வெறும் கனவாக போய்விடுகிறது. இன்னும் சிலருக்கோ வீட்டை கட்டி சில காலம் வசித்து பிறகு விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். ஒரு சிலரோ காலம் முழுவதும் வாடகை வீட்டில் வசிப்பார்கள். இன்னும் சிலரோ போக்கியம் வீட்டின் மேல் பணத்தை கொடுத்து சொந்த வீடு மாதிரி அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சொந்த வீடு வைத்துக் கொள்வதற்கும் அல்லது வீட்டை விற்றுவிட்டு வெளியூர் செல்வதற்கும் கிரகங்களே காரணம். ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கிறதோ அதுக்கு ஏற்றபடிதான் அவர்களின் வாழ்க்கை முறை அமையும். அதை யாராலும் மாற்ற முடியாது. குறிப்பாக ஒருவருக்கு சொந்த வீடு இருந்து அதை விற்றுவிட்டால் யோகம் வரும் என்று சொல்லி, அதை விட்ட பின்பு வேறு பக்கம் வாங்குங்கள் என்று சொல்லி வாங்கி இன்று ஜெயித்து கொண்டிருக்கிறார் ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். 19/4/1971 பிறந்தவர். 9:02 PM AM காலையில். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவர் பிறக்கும்போது திருவோண நட்சத்திரம் முதல் பாதம், மகர ராசி, ரிஷப லக்கணம். லக்கணத்துக்கு 3ல் கேது, லக்கணத்துக்கு 7ஆம் இடம் விருட்சத்தில் குரு பகவான், லக்கணத்துக்கு 8 தனுசில் செவ்வாய், லக்கணத்துக்கு 9இல் சந்திரன் ராகு, லக்கணத்துக்கு 11 மீனத்தில் சுக்கிர பகவான், லக்கணத்துக்கு 12இல் சூரியன் புதன் சனி 4 பேரும் சனி பகவான். நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, இவருக்கு வந்து கடகலக்கணம், லக்கணத்தில் ராகு, கன்னி லக்கணத்தில் சுக்கிரன், கன்னியில் ராகு பகவான், துலாத்தில் குரு, தனுசில் செவ்வாய் சனி பகவான், மீனத்தில் கேது, மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சூரியன் புதன். இவர் பிறக்கும்போது சந்திரசை வந்து சந்திர மகாதசை 7 வருஷம் 11 மாதம் 21 நாள் இருப்பு. இன்றைய காலகட்டத்தில் இவருக்கு சனி மகாதசையில் புதமுத்தி நடந்துகிட்டு இருக்கு. சனி திசையில் புதமுத்தி நடந்துகிட்டு இருக்கு. 22/12/2025 இருக்குது. இவர் ஜாதகம் நம்மளுடைய நீண்ட நாள் வாடிக்கையாளர். அவருக்கு சனி மகாதசை வந்ததுக்கப்புறம் ஒரு பலன் சொன்னோம். நிறைய பலன் சொல்லியிருக்கிறோம், நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு சனி திசை தொடங்கப் போகிறது. சனி மகாதசையில் புதன் புத்தியில் நீங்கள் குடியிருக்கும் வீட்டை விற்க வேண்டி வரும். விற்று விற்று வெளியூர் சென்று இடமாய் கட்டி வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னதற்கு அவர் நம்பவே இல்லை. வீடு நல்லா தான் இருக்குது, அது நம்ம கட்டின வீடு தான், இதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே என்று கேட்டார். அதே வாடிக்கையாளர் மீண்டும் வந்து வீடு விற்கலான்னு முடிவு பண்ணிக்கிறோம் என்று சொன்னார். ரேட்டு தான் எனக்கு ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க என்று சொன்னார். கவலைப்படாதீர்கள், என்னுடைய கணக்குப்படி உங்களோட வீடு குறைந்தபட்சம் 1 கோடிக்கு மேலே போகின்று எழுதி கொடுத்தோம். 80 லட்சத்துக்கு கேட்டுக்கிட்டு இருந்த வீடு, 90 லட்சத்துக்கு கேட்டுக்கிட்டு இருந்த வீடு இன்று 1 கோடி 40 லட்சத்துக்கு விற்றுருக்கு. விற்றுட்டு வேறு பக்கம் இடம் வாங்கி வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஜாதகத்தில் இவர் நல்லா போயிட்டுருக்கு, நீங்கள் குடியிருக்கிறீங்க ஒரு வீட்டில், இந்த வீடு விற்பனை ஆயிரும், வேறு வெளியூர் போவீங்க, வேறு பக்கம் வீடு வாங்கி கட்டுவீங்க என்று சொன்ன பலன் நடந்தது. அதுக்கு என்ன காரணம் என்றால் பாடல் தான், சுருதிகள் தான். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் சுருதிகள் படி கிரகங்கள் அமைந்து திசாபத்தி நடைமுறைக்கு வந்து கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால் அந்த சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தேது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அந்த கருத்தை இதில் இந்த பதிவிலும் பதிவு செய்கிறது. அதாவது ஜாதக பாரிஜாதம் அப்படின்னு நூலில் அற்புதமான நூல், 4 வரி பாடல் இருக்கும், நச்சன் இருக்கும். பாடலை படியுங்கள் படியுங்கள் என்று சொல்வதற்கு காரணமே பாடலில் விதிகள் இருக்கிறது, சுச்சங்கள் இருக்கிறது. சரி பாருங்கள், அந்த பாட்டை பாருங்கள். நாடிய நாளின் நாதன் நலமிகு இரண்டின் கோலன், பாடிய 12 பதினும் 3 6 தேடிய 8 2 6 சேர்ந்திட இவர்கள் உண்ண ஓடிய திசை பொதிப்பில் ஊற விட்டு ஓடிப்போவான் என்பது பாடல். அற்புதமான பாடல், 4 வரி பாடல் தான். 226 புக்கிருந்து எடுத்து படித்து பாருங்கள். அற்புதமான பாடல். நாடிய நாளின் நாதன் நலமிகு இரண்டின் கோலன் பாடிய 12 பதியனும் 3 2 6 தேடிய 8 2 6 சேர்ந்திட இவர்கள் உண்ண ஓடிய திசை பொசிப்பில் ஊறவிட்டு ஓடிப்போவான் என்பது பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்களா, ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் கூடி 12ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டாலும் பலன் உண்டு. 3, 6, 8 பலன் மறைந்து விட்டால், இவர்கள் திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் ஜாதகன் வீட்டை விட்டுவிட்டு வெளியூர் செல்வான் என்பது பாடல். ஓடிப்போவான் போட்டிருக்கு, வெளியூர் செல்வான் எடுத்துக்கலாம். இவர் பாருங்க, இது பாடல். இந்த பாடலோட கருத்துப்படி 2ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி தொடர்பு பெற்று 12ஆம் அதிபதி தொடர்போ அல்ல 12லையோ 6லையோ இருந்துட்டால் அந்த திசாபத்தி வரும்போது வெளியே கிளம்பிடுவாங்க என்பது பாடல். இப்போ இது பாடல் எப்படி ஒரு கிரகம் அமைஞ்சிருக்கான்னு பாருங்கள். 2ஆம் அதிபதி யார்? புதன் பகவான். 4ஆம் அதிபதி யார்? சூரியன். ரெண்டு பேர் கூட எங்கே இருக்காங்க? 12 பண்ணிட்டாங்க. இப்போ 12ஆம் சம்மந்தம் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்களா, இந்த லக்கணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதி செவ்வாய். அவர் 8ல் இருக்கார். 8ல் இருந்தால் யார் சாரம்னு கேட்டால் 4ஆம் சாரம் வாங்கியிருக்கார். அதாவது உத்திராடம் முதல் பாதத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கார். அப்போ 12ஆம் சம்மந்தப்பட்டார். பாருங்கள், 2ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி மூவரும் கூடி 6, 8 12 இருந்தார்னா திசாபத்தி வரும்போது வீட்டை விட்டு விட்டு ஊரை விட்டு போவான்னு பாட்டு. அப்போ அந்த பாடல் எப்படி கிரகம் அப்படியே அமைஞ்சிருச்சு பாருங்கள். 2ஆம் அதிபதி புதன், 4ஆம் அதிபதி சூரியன் இருவரும் கூடி பாண்டில் மறைந்து இந்த 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் சாரம் பெற்று 8இல் மறைந்திருக்கிறார். அப்போ அவரும் இந்த கிரகங்கள் சூரியர்கள் படி கிரகங்கள் டக்குன்னு அங்கங்கே அமர்ந்துருச்சு. திசாபத்தி வந்தது, கிளம்பிட்டாங்க. இப்போ ஒரு வீட்டை விற்றுட்டார், வெளியூர் போயிட்டார். வேலை வெளியூரில் வீடு கட்டினா அந்த வீடு இவர் பேரில் எழுதாமல் வேறு மாற்றி எழுத சொல்லி, ஏன்னா இவர் பேரில் இருந்து வீடு மீண்டும் விற்பனை ஆயிருன்ட்டு வீட்டை மாற்றி எழுத சொல்லி மாற்றி எழுதியிருக்காரு. இப்போ இந்த பாடல் மட்டும் போதுமா? பாருங்க, பாடல் வந்து இப்போ சிலர் பாடல் படிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. பாடல் அற்புதமாக இருக்குது. இப்போ இந்த பாடல் அப்படி கிரகம் அமைஞ்சு திசாபத்தி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இரண்டும் புத்தி வந்துருச்சு. இதுதான் சுருதியோட சூட்சமை. சரி, இந்த பாடல் மட்டும் போதுமா என்றால் பத்தாது. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் இப்போ ஒரு பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால், முழுமையாக நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு துணை விதிகள் அவசியம் ஒத்துழைக்க வேண்டும். அப்படி ஒத்துழைத்து விட்டால் அந்த பாடல் சொல்வது அப்படி நடக்கும் என்பது மாற்றுக்கருத்தல்ல. துணை விதிகள் பொறுத்து தெரியாத ஜோதிடரால் மட்டுமே பாடலை விரும்ப முடியாது. பாடலை விரும்பக்கூடிய ஜோதிடர்கள் துணை விதிகளை கற்றுக்கொள்வார்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க. துணை விதிகள் பொருத்த தெரியாத ஜோதிடர்களால் பாடலை ஏற்றுக்கொள்ள முடியாது. பாடலை புரிந்து கொண்டவர்கள் துணை விதிகளை பொருத்திக்கொள்ள கற்றுக்கொள்வார்கள். எனது மாணவர்களுக்கு அடியேன் வலியுறுத்தும் கருத்து இதுதான். இருக்கட்டும். இப்போ துணை விதிக்கு வந்துடுவோம். முதல் துணை விதியை பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே 4ஆம் அதிங்கிறது முக்கியமான அமைப்பு. 4ஆம் இடம் வீடு வாகனம் சொல்கிற 4ஆம் இடம். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். 9ஆம் இடங்கிறது பாக்கியம். 2ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதி கூடி 6, 8 பண்ண மறைஞ்சா தப்பு. இவர் பாருங்க, மறைஞ்சிருக்கு. 2ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, பாக்கிய அதிபதி எல்லாம் சேர்ந்து 12க்கு வந்துட்டாங்க. இது சுபக்கர் எதுவும் பார்க்கல, வந்துட்டாவே சொத்து விரயமாகும்.
ஒரு விதி அற்புதமான விதி. 2 4 5 9 நால்வர் கூடி வியமாரட்டில் மறைஞ்சிட்டா சொத்து விரயமாகும். ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாருங்க, எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்கணத்திற்கு 9ஆம் அதிபதியும் ராசிக்கு 9ஆம் அதிபதியும் கூடி மறைந்து விட்டால் அந்த ஜாதகன் உள்ளூரில் வசிக்க முடியாது. திசாபுத்தி வந்துட்டா அவர்களை அந்த கிரகம் உள்ளூர் விட்டு வெளியே துரத்தி விடும், அல்லது வெளியூர் அழைத்துக் கொள்ளும் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள். இவருக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி யார்? ரிஷப லக்கணம். 9க்குடைய ராசி மகரம், மகரத்துக்கு அதிபதி சனி பகவான், சனி பகவான் பாண்டில். அப்படி ராசிக்கு வந்துடுங்க. ராசி என்ன ராசி? மகர ராசி. மகர ராசிக்கு 9ஆம் அதிபதி யார்? புதன் பகவான். புதன் எங்கே இருக்காரு? மேஸ்திர. அப்போ லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி சனி பகவானும் ராசிக்கு 9ஆம் அதிபதி புதனும் கூடி லக்கணத்துக்கு பலன் மறைஞ்சிட்டாங்க. அப்போ மறைஞ்சிட்டா அந்த ஜாதகன் உள்ளூரில் வசிக்க முடியாது, அப்படியே வசித்தாலும் ஜெயிக்க முடியாது என்பது பாட்டு. சரி, அது மட்டுமா? ஏன் வீடு ஒருத்தருக்கு விரயமாகுதுன்னு கேட்டிங்களா? மெயினாக பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி லக்கணத்துக்கு பன்னெண்டில் மறைவு, ராசிக்கு 4ஆம் அதிபதி ராசிக்கு பன்னெண்டில் மறைவு, காலபுருஷ லக்கணத்துக்கு அதாவது மனைக்காரன் சொல்லக்கூடிய கிரகம், மனைக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ லக்கணத்துக்கு பன்னெண்டில் மறைவு. பாருங்கள், 3 மறைஸ்தானம் பாருங்கள். இதெல்லாம் கவனிக்கணும். ஒருத்தர் வீடு விற்பாரா என்று கேள்வி கேட்டால், விற்க முடியும் என்று கேள்வி கேட்டால் இந்த மூன்றையும் கவனிக்கணும். அல்லது அவர் கேட்க வேண்டாம். இப்படி இருந்தால் நம்ம சொல்லணும், எடுத்து சொல்லணும். அடியேன் வந்து அவர் வீடு விற்க கேட்கவே இல்லை. நீங்கள் வீடு விற்கிறதுக்கான டைம் வந்துடுச்சு, வீடு விற்றுருப்பீங்க, வெளியூர் போயிடுவீங்க, வெளியூர் சொத்து தேவைன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் எடுத்த முடிவு இந்த முடிவு. அது காரணம் பார்த்தீங்களா, ரிஷபலக்கணம், 4ஆம் அதிபதி சூரியன், ரிஷபத்துக்கு பன்னெண்டில் மறைவு. மகர ராசி, மகர ராசிக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய், அவர் ராசிக்கு பன்னெண்டில் மறைவு. மனைக்காரன் பொதுவாக வீட்டுக்கு அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் காலபுருஷனுக்கு பன்னெண்டில் மறைவு. இப்படி இருந்து விட்டால் அவர்கள் கட்டிய வீட்டை அல்லது வாழ்ந்த வீட்டை வசி விட்டு விற்று விட்டு வெளி சில சொல்ல உருவாகிவிடும். இவருக்கு அது நடந்தது, நடந்து முடிந்தது. சரி, ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதியும் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் மனைக்காரன் மூவருமே உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு ஒன்றுக்கு பெற்ற வீடுகள் அமையும், ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் அமையும். ஆனால் 4ஆம் அதிபதியோ சுக்கிரனும் லக்கணத்துக்கு மறைந்து விட்டால் அதற்குரிய பலனை குறைத்துவிடும். இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொன்ன 3 பேர்த்தில் லக்கணத்துக்கு 4ஆம் சொல்லக்கூடிய சூரியன் 12 உச்சம், மனைக்காரன் சுக்கிரன் உச்சம், செவ்வாய் தான் உச்சம் அடையலை, ஆனால் 12 மறைஞ்சிருக்காரு. இந்த 2 பேரும் உச்சம் பெற்றதுனால 2 வீடு உருவாச்சு இவருக்கு. ஒன்று விரயமாச்சு. ஏன்னா லக்கணத்துக்கு அவர் மறைஞ்சனால ஒரு வீடு வித்தாச்சு. ஆக மொத்தம் எந்த யாருக்காக இருந்தாலும் லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதியோ ராசிக்கு 4ஆம் அதிபதியோ அல்லது மனைக்காரன் சுக்கிரனோ மூவரும் உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு மறையாமல் இருந்தால், இந்த 3 கிரகங்களும் லக்கணத்துக்கு மறையாமல் இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட, இரண்டுக்கு மேற்பட்ட, மூன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் அமைந்தே தீரும்.
உச்சம் பெற வேண்டும். லக்கணத்துக்கும் ராசிக்கும் காலபுருஷ லக்கணத்துக்கும் சுக்கிரனும் இவரெல்லாம் பலம் பெற்று விட்டால் அவளுக்கு மனை பலமாகவும் அமையும், யோகமும் அமையும் என்பது இது அற்புதமான விதி. இவர் ஒரு வீடு வித்துட்டார், ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கார். மொத்தம் இவருக்கு 3 இடத்துல வீடுங்க. முதல்ல ஒன்று கிராமத்துலேருந்து பயன்படுத்தாமல் இருக்கார், ரெண்டாவது உருவாக்குனாரு, வித்துட்டார், மூணாவது கட்டிக்கிட்டு இருக்கார். ஆக மொத்தம் இது மாதிரி 3 கிரகங்கள் விடுனால 3 வீடு அமைப்பு. அதுவும் காரணம் தான். அதே மாதிரி முக்கியமான கேட்டுக்கிட்டிங்களா, இவருக்கு வந்து 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் கூடி மறைந்திருப்பதால் இவருடைய ஜீவனமே மனை கட்டும் செஞ்சு கொண்டிருக்கார். மனை கட்டும் தொழில், அதாவது கொத்தனார் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அதாவது வீடு கட்டும் கொத்தனார் பார்த்துட்டு இருக்காரு. தொழில்ஸ்தானம் அப்படி போய்கிட்டு இருக்கு. காரணம் 10ஆம் நீச்சம், 4ஆவது மனைக்கு அதிபதி சூரியனும் 10ஆம் அதிபதி சனிபாலும் சேர்ந்திருப்பதால் மனை கட்டும் தொழில். இவர் மறைந்திருப்பதால் அதில் பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையவில்லை, மீடியமாக போயிட்டுருக்கார். இவருக்கு சொன்ன இன்னொரு முக்கியமான சூட்சமான பாண்டு, உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 5ஆம் சொல்லக்கூடிய கிரகம் பன்னெண்டில் மறைந்திருப்பதால், பாக்கியாதிபதி சேர்ந்திருப்பதால் உங்களுடைய மகன், அதாவது உங்களுடைய குழந்தை உங்களை விட்டு பிரிந்திருப்பது நல்லது. ஆனால் வாய்ப்பு அவருக்கு வந்து 12ஆம் இடம் தூரதேசம் சொல்லுவோம். உங்கள் மகனுக்கு வெளிநாடு யோகம் அமைப்பு இருக்கிறது, வந்தால் பயன்படுத்திக் கொள்ளும் என்று சொன்னோம். இன்று இந்த ஜாதகரின் மகன் வெளிநாட்டு வசிக்கிறார், ஜீவனம் புரிகிறார், உத்தியோகம் பார்க்கிறார். இந்த பாடலுப்படி இடம் வித்தாச்சு, ஊரை விட்டு வெளியே வந்தாச்சு, வெளியூர் சென்றாச்சு. ஒன்றும் தன்னுடைய குழந்தை வெளியூர் வசிக்கிறது. 2. மூணாவது எதிர்பார்த்ததை விட இவருக்கு வந்து ஒரு சொத்தோட மதிப்பு குறைவாக மதிப்பிட்டு போட்டார், அதை விட டபுள் மடங்கு விற்பனையாகி வெளியே வந்துட்டார். இப்போ இவர் வந்து கடன் குறைவாக, கடனை இல்லாமல் மிக குறைவான கடனோட சொத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். காரணம், அந்த ஜாதகத்தில் நடக்கிற திசா புத்திகள் வலுவாக அமைந்து விட்டால் அது சொல்லிய பலன் நடக்கும் என்பதற்கு மீண்டும் ஒரு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.